வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாலாஜா மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் படியம்பாக்கம் மூர்த்தி அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் இன்று பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆரணி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள், நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்கள் கலந்து கொண்டு பூத் பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து அவருடைய பெயர் பட்டியலை அவர்களிடம் ஒப்படைத்து, வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நாம் அனைவரும் இன்று முதல் களப்பணியை சிறப்பாக செய்து இரட்டலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் தமிழ்நாட்டின் முதல்வராக அமர்ந்தவுடன் நமக்கு என்னென்ன தேவை என்பதையெல்லாம் நேரடியாக சென்று அவரிடம் பெற்று வந்து உங்களுக்கு நான் செய்வேன் என்று நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்கள் பேசினார்கள்.